அழுதோமா? கண்ணீர் வடித்தோமா? பிரச்சனைகளை முறையிட்டோமா? சுஜூதுகள் நீளமாக போனதா? சுஜூதுகளின் கண்ணீர் கன்னங்களில் வழிந்ததா? அல்லாஹுக்கு முன்னால் எத்தனை தடவைகள் பேசி இருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரிகளே, கவலைகளை நினைத்து மூலைகளிலே உட்கார்ந்து அழுத நேரங்கள், என் ரப்பிடத்தில் கையேந்தி அழுதிருந்தால், என் ரப்பிடத்தில் கையேந்தி கேட்டிருந்தால் என் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு அல்லவா அவன் கொண்டு போய் சேர்த்திருப்பான். நான் கேட்கிறேன், கிடைக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் சேமிக்கப்படுகிறது, உங்கள் அழுகைகள் எல்லாம் சேமிக்கப்படுகின்றன, உங்கள் வார்த்தைகள் எல்லாம் சேமிக்கப்படுகின்றன. நிச்சயம் அவன் தருவான், சத்தியமாக அவன் தருவான். இந்த உலகின் சந்தோஷமாக, இந்த உலகின் நிம்மதியாக, ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியோடு வாழுகிற வாழ்க்கையாக, இல்லையேல் கடைசி நேரத்தில் மொழிகிற கலிமாவாக, உங்கள் கபரினுடைய விசாலத்தன்மையாக, உங்களுடைய மஹ்ஷரினுடைய வெற்றியாக, நிரந்தர சுவனத்தின் சேமிப்பாக உங்களுக்காக அவன் சேமித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அறியாமல் இல்லை, உங்கள் கண்ணீர்களை கணக்கெடுக்காமல் இல்லை, உங்கள் வார்த்தைகளை செவியேற்காமல் இல்லை. இந்த உலகில் அவனை போன்று தன் அடியார்களின் வார்த்தைகளை மிக துல்லியமாக செவிமடுப்பவர்கள் யாருமே கிடையாது. அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இன்னல்லாஹ அலீமும் பிதாத்திஸ் சுதூர். அவன் என் உள்ளுணர்வுகளை கூட தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறான். என் உள்ளங்களின் எண்ணங்களை தட்ட தெளிவாக வாசிக்கிறான். என் உள்ளங்களின் உணர்வுகளை அவன் தெளிவாக படிக்கிறான். உறவுகளே, அல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், அவநம்பிக்கை கொண்டு விடாதீர்கள், அவநம்பிக்கை கொண்டு விடாதீர்கள். இந்த உலகத்தின் சாதாரணமான அற்பமான பிரச்சனைகளுக்காக, கவலைகளுக்காக படை படைத்தவனுடைய விஷயத்தில் படைத்தவனுடைய விஷயத்தில் அவநம்பிக்கை கொண்டு விடாதீர்கள். அவனின் மீது நம்பிக்கையோடு இருங்கள். இந்த கவலைகள் நீங்கிவிடும் உறவுகளே, இந்த கவலைகள் போய்விடும். நான் சொன்னதை போல ஒருவேளை நிரந்தரமாகவே இந்த கவலைகள் இருந்து விட்டாலும் மரணம் என்று சொல்கிற ஒன்று வருகிற பொழுது இந்த பொறுமைகளின் கூலியாக என் உயிர் சந்தோஷமாக பறிக்கப்படுகிற அந்த வேளையில் இந்த கவலைகளின் வெற்றியை இந்த உலகத்தில் நான் கண்டுகொள்வேன். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த உலகத்தில் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை கைவிட மாட்டான். நபிமார்களுடைய வரலாற்றை குர்ஆனில் எடுத்து பாருங்கள் அன்புக்குரிய சகோதரிகளே. இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அந்த வரலாற்றின் சுருக்கம் இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, யாரெல்லாம் அல்லாஹுக்கு மாறு செய்தார்களோ, அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்தார்களோ, அவர்கள் எவ்வளவுதான் கண்ணியவான்களாக, எவ்வளவுதான் உயர்ந்தவர்களாக, எவ்வளவுதான் செல்வந்தர்களாக இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்தி இருக்கிறான்.
அது ஃபிரௌனாக இருக்கலாம், நும்ரூதாக இருக்கலாம், ஹாமானாக இருக்கலாம், காரூனாக இருக்கலாம், உபை இப்னு கலபாக இருக்கலாம், அபூஜஹலாக இருக்கலாம். இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு காபிரையும் அல்லாஹுக்கு மாறு செய்தவரையும் அல்லாஹ் கேவலப்படுத்தி இருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹுவோடு வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், எனக்கு உதவியாக இருப்பான் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற உறுதியோடு வாழ்ந்த எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் எல்லா சோதனைகளுக்கு பின்னாலும் வெற்றி அளித்திருக்கிறான். இதுதான் குர்ஆனிய வரலாற்றின் மிகச் சுருக்கமான பதிவு. இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வெற்றியை தருவான் சகோதரிகள். இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வெற்றியை தருவான், கவலைப்படாதீர்கள். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், எங்களோடு இருக்கிறான். அவனுக்கு சுஜூது செய்ய மறுக்கிற, அவன் அல்லாதவர்களை அழைக்கிற, கடவுளர்களை வைத்துக் கொண்டு கையேந்தி கும்பிடுகிற, அவர்களுக்கு முன்னால் சுஜூது செய்கிற, சாஷ்டாங்கம் செய்கிற காபிர்களுக்கே அல்லாஹ் இந்த உலகத்தில் இத்தனை வளங்களையும் கொடுக்கிறான் என்றால், அவனுக்கு சுஜூது செய்கிற, அவனை மட்டுமே அழைக்கிற, அவனுக்காக மனமுருகி பிரார்த்திக்கிற எங்களை எப்படி சகோதரிகளை கைவிடுவான்? எங்களை எப்படி கைவிடுவான்? அவன் சோதனைகள் கவலைகள் தர தர என் பக்கம் அவன் பார்வைகள் திரும்பிக் கொண்டே இருக்கின்றன என்று அர்த்தம். என்னை ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை நேசிக்க ஆரம்பித்திருக்கிறான். அவன் நேசித்தவர்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் படித்து பாருங்களேன். அவன் யாரையெல்லாம் இந்த பூமியில் நேசித்தானோ அத்தனை பேரையும் அவன் சோதித்துத்தானே இருக்கிறான். யாருக்கெல்லாம் அல்லாஹ் வளங்களை கொடுத்தானோ, இந்த உலகத்தை யாருக்கெல்லாம் திறந்து கொடுத்தானோ, அவர்களெல்லாம் அல்லாஹுக்கு மாறு செய்தார்கள். இந்த பூமியில் அவர்களை சோதி தண்டித்திருக்கிறானே. நபிமார்களை அல்லாஹ் சோதிக்கவில்லையா? சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கவலைகளை கொடுக்கவில்லையா? கஷ்டங்களை ஏற்படுத்தவில்லையா? அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய விஷயத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளில் நிராசையாகி விடாதீர்கள். நான் பாவம் செய்திருக்கிறேன், நான் கவலை, நான் அல்லாஹுக்கு மாறு செய்திருக்கிறேன், ஹராமான விஷயங்கள் செய்திருக்கிறேன், என்னை என் ரப்பு எப்படி பார்ப்பான் நினைக்காதீர்கள். உங்களை அல்லாஹ் மன்னிப்பான். உங்களோடும் அல்லாஹ் இரக்கமாக இருக்கிறான். நானும் நீங்களும் இந்த பூமியில் செய்கிற அன்றாடம் செய்கிற தவறுகளுக்கு அவன் உடனடியாக பழி தீர்ப்பதாக இருந்தால் இந்த பூமியில் நானும் நீங்களும் கௌரவமாக நடமாடவே முடியாது சகோதரிகளே, நடமாடவே முடியாது. அவனுடைய அன்பு, அவனுடைய இரக்கம், அவனுடைய மறைக்கும் தன்மை, எங்களின் மீது கொண்டிருக்கிற அளவிட முடியாத பாசம், ரப்பு மீண்டும் மீண்டும் அவகாசங்களை தந்து கொண்டே இருக்கிறான். கவலைகளால் என் பாவங்களை சுட்டரிக்கிறான், என் சோதனைகளால் என் பாவங்களை சுட்டரிக்கிறான், என் நோய்களால் என் பாவங்களை சுட்டரிக்கிறான். இந்த பூமியில் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். கவலைகள் வருகிற பொழுது துணிந்து சொல்லுங்கள், என் ரப்பு என்னை பரிசுத்தப்படுத்துகிறான், என் ரப்பு என்னை மன்னிக்கிறான், என் ரப்பு என்னை நான் என்னுடைய அந்தஸ்தை உயர்த்த போகிறான், என் ரப்பு என் தௌபாவை விரும்புகிறான், என் ரப்பு என்னை அவனுடைய அவனின்பால் அழைக்கின்ற வழிகளை தேடுகிறான். கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள், உடைந்து விடாதீர்கள். ரப்பு உங்களோடு இருக்கிறான். ரப்பிடத்தில் கையேந்துங்கள். கணவனுக்கு தொழில் பிரச்சனையா, குடும்பத்தில் பிள்ளைகளால் பிரச்சனையா, பொருளாதார ரீதியான பிரச்சனையா, தாய் தந்தையர்களுக்கு மத்தியில் சிக்கலா, வாழ்க்கை சரியாக அமையவில்லையா, விரும்பிய சந்தோஷம் கிடைக்கவில்லையா, உங்களுடைய ரப்பு உங்களுக்காக இருக்கிறான். உங்களுடைய ரப்பு உங்களோடு இருக்கிறான். உங்களை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக் கொண்டிருக்கிறான், உங்களுடைய விஷயங்களை உள்ளறிந்து தெரிந்து கொண்டிருக்கிறான். நீங்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவனுக்கு உங்களை பற்றி தெரியும். நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறான். என் அடியான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், என்னிடத்தில் கெஞ்ச வேண்டும் என்று விரும்புகிறான். ரப்பிடத்தில் கெஞ்சுவோமே, அவனிடத்தில் தனிமையில் பேசுவோமே. என் தோழிகளிடத்தில் பேசுவதைப் போல, என் கணவனிடத்தில் பேசுவதைப் போல, என் உறவுகளிடத்தில் பேசுவதைப் போல, ஏன் என் எஜமானனிடத்தில் அவனுக்குரிய மரியாதையோடு நான் என் பிரச்சனைகளை பேசுவோமே, மனம் விட்டு பேசுவோமே, மனம் திறந்து பேசுவோமே. என் தலைவர் சொன்னார்களே, உன் பாதணியின் உன் செருப்பினுடைய ஒரு வார இருந்தால் கூட அல்லாஹ்விடத்தில் முறைப்படு என்று சொன்னார்களே. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏன் சகோதரிகளே இன்னும் முறைப்படாமல் இருக்கிறோம்? கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், எதற்கும் கவலைப்படாதீர்கள். இந்த உலகம் அற்பமானது, இந்த உலகம் அற்பமானது. அல்லாஹுடைய பார்வையில் விலை மதிப்பற்றது, எந்த ஒரு கண்ணியமும் கௌரவமும் அற்றது, அழிந்து போகக்கூடியது. இந்த உலகத்தினுடைய எல்லா நிகழ்வுகளும் வெறும் ஏமாற்றங்கள். இந்த உலகத்தினுடைய எல்லா நிகழ்வுகளும் வெறும் அற்பங்கள். எல்லா இழப்புகளும் வெறும் அற்பங்கள். இந்த இழப்புகள் எல்லாம் மாறிக்கொண்டே போகும். ஒத்தில்கல் ஐயாமோ நுதாவிலுகா பைனன்னாஸ். இந்த நாட்களை மனிதர்களுக்கு மத்தியில் நாங்கள் மாற்றி மாற்றி கொண்டு வந்து கொண்டே இருப்போம். இந்த உலகம் ஒரு நிலையில் இருக்காது. இன்று என்னை கவலையாக வைத்திருக்கிற உலகம் நாளை ஒரு நாள் சந்தோஷமாக வைத்திருக்கும். நாளை சந்தோஷமாக வைத்திருக்கிற உலகம் மீண்டும் கவலையை கொண்டு தரும். இந்த உலகம் அப்படித்தான், ஏமாற்றம்.
இதில் ஏமாந்து விடாதீர்கள், கவலைகளால் ஏமாந்து விடாதீர்கள், கிடைக்கவில்லையே என்று ஏமாந்து விடாதீர்கள், எதுவும் நடக்கவில்லையே என்று சோர்ந்து விடாதீர்கள், எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றன என்று நினைத்து விடாதீர்கள். உங்களை விட ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை விட பல மடங்கு சோதனைகளோடு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல மடங்கு எழும்ப முடியாத கவலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னையும் உங்களையும் அல்லாஹ் அப்படி ஆக்கவில்லை என்று சொல்லி நன்றியோடு இருங்கள். அல்லாஹுடைய அருளில் மட்டும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், பேசி விடாதீர்கள், அல்லாஹுவை பற்றி தவறாக நினைத்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கவலைகளை தருவதும் சோதனைகளை தருவதும் இந்த உலகத்தில் உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பதற்கும் மறுமையில் உங்களுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்கும் தான். எனக்கும் உங்களுக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, சுவனத்தின் சந்தோஷம் இருக்கிறது, மறுமையினுடைய விசாரணையின் வெற்றி இருக்கிறது. அந்த நேரத்தில் என் கையேடுகளை என் செயலேடுகளை எடுத்துக்கொண்டு ஹா உம்குரஉ கிதாபியா, இதோ பாருங்கள் என் ஏட்டை, இதன் நன்மைகளின் ஏட்டை பாருங்கள் என்று சொல்லி என் சொந்தக்காரர்களிடத்தில் எல்லாம் சந்தோஷமாக ஓடுகிற ஒரு நேரம் மஹ்ஷருடைய வெளியில் எனக்கு இருக்கிறது. அந்த சந்தோஷத்தில் நான் கவலைப்பட மாட்டேன். நான் அந்த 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 சந்தோஷத்தில் அந்த நேரத்தில் எனக்கு எந்த துன்பங்களும் ஏற்பட மாட்டாது. எந்த ஒரு கவலையும் இல்லாத ஒரு நாள் ஒரு நேரம் எனக்கு இருக்கிறது. என் கபருடைய வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தோடு வாழுகிற இந்த உலகின் கலிமாவோடு விடைபெறுகிற வாழ்க்கை. அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த உலகம் கவலைக்குரிய இடம்தான். ஆனால் கவலைகள் எங்களை தாக்கிவிடக் கூடாது. என் கபரு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தின் கவலையில் இருந்து நான் விடுபட வேண்டும். கவலைகளை அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்ட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நான் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்து விட்டு அல்லாஹுக்காக வாழுகிற ஒரு பெண்மணியாக மாற வேண்டும். லா தஹ்சன் லா தஹ்சன் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான்.